சரி, இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பார்ப்போம் அப்படின்னா, சுயராஜ்ய கட்சி எப்படி இதே மாதிரி ஒரு இடத்துல மிதந்து அழிஞ்சு போச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொட்டாரு யாரு? காந்தி. ஏன்னா வந்து அந்த ஒத்துழையாமை இயக்கம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, போராட்டங்களாலும் வன்முறைகளாலும் நிறையப்பட்டுச்சு. எப்போ போராட்டத்தையும் வன்முறைகளையும் மக்கள் கையில எடுக்கிறாங்களோ அன்னைக்கு அரசாங்கம் அடக்குமுறையை எடுக்கும். அந்த அடக்குமுறை மூலமா கடைசியா நடந்த சௌரி சௌரோட நிகழ்ச்சியோட காந்தி என்ன பண்றாருன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை ஸ்டாப் பண்றாரு. சரி, இதுல இருந்து இந்த சுயராஜ்ய கட்சி, நீதி கட்சி மாதிரி இவங்க ஒரு கட்சி முந்தி பெரிய கட்சியா இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி ஒரு கட்சி பேரே இல்லை. இது வந்து ஒரு புயல்ல மாட்டி அழிஞ்சிச்சு. இது என்ன புயல்ல மாட்டி அழிஞ்சுது அப்படின்னா, ரெட்டையாட்சி முறை கொண்டு வராங்க. 1919ல செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் கொண்டு வராங்க. அப்போ வந்து இந்த இங்கிலாந்து பாராளுமன்றத்துல இருந்து ஒரு குழு வருது. என்ன குழுன்னா அது சைமன் குழு. அதுல வந்து 7 பேர் அடங்கிய இந்தியாவை ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு செம்ஸ்போர்ட் திட்டத்துல வந்து இந்த மாதிரி ஒரு குழு அமைச்சு இந்தியாவுக்கு வந்து ஆட்சி முறையை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஐடியா. இதுக்காக ஒரு குழு வருது. இந்த குழு வந்து இந்த 19க்கு அப்புறம் இந்த சீர்திருத்தத்துல ரெட்டையாட்சி முறை, ரெட்டையாட்சி முறைனா ரெண்டு ஆட்சி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் ஆட்சி பண்ணுவாங்க, டைரக்டா இங்கிலாந்து பிரதமரோட இங்கிலாந்து பாராளுமன்றத்தோட ஆட்சி மன்றமும் இருக்கும். இந்த இரட்டையாட்சி முறையில மாட்டிக்கிட்டு தான் சுயராஜ்ய கட்சி நீதி கட்சி ரெண்டுமே சேர்ந்து சப்போர்ட் பண்ண இடத்துல சுயராஜ்ய கட்சி 41 இடங்கள்ல வின் பண்ணியிருந்தாலும் இந்த இரட்டையாட்சி முறையில சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து அப்படியே அரசியல இருந்து காணாம போய் சுயராஜ்ய கட்சி அப்படிங்கறது ஒண்ணு இல்லாமலே போயிடுச்சு. இதுதான் சுயராஜ்ய கட்சி வளர்ந்து வந்து 41 சீட்டு வச்சிருக்கிறாங்க எம்எல்ஏ. அப்படி ஒரு கட்சி ஒரு 3 வருஷத்துல காணாம போயிடுச்சு அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது இன்னும் டெப்தா போய் பார்த்தாதான் தெரியும். இந்த 1923 to 26 இந்த 3 வருஷ கேப்ல இந்த ரெட்டையாட்சி முறையில இருந்து இந்த சுயராஜ்ய கட்சி என்ன ஆச்சு அப்படின்னா அந்த புயல்ல அழிஞ்சே போச்சு. நீல் சிலை போராட்டம், இதுவும் தமிழ்நாட்டுல 1927ல நடந்த ஒரு விஷயம். 1927ல ஒரு சிலை வைக்கிறாங்க. யாருன்னா கர்னல் நீல். இந்த நீல் என்ன பண்றாரு அப்படின்னா 1857 புரட்சி இருக்குல்ல, இந்த புரட்சியில வந்து சென்னையோட பெரும்பகுதியை அடக்குன ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமான பங்கு வந்து இவருக்கு இருக்கு. ஸோ மரியாதைப்படுத்தும் விஷயமா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சென்னையோட ஒரு முக்கிய இடத்துல நீலுக்கு ஒரு சிலை வைக்கிறாங்க. அப்போ ஒரு போராட்டம் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல, அந்த போராட்டத்தை அடக்குன ஒரு கர்னலோட சிலையை நம்ம வந்து இங்க வைக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் போராடுறாங்க. இந்த போராட்டம் நடக்கும்போது அவரோட சிலை நொறுக்கப்படுது. இதுக்காக என்ன பண்றாங்கன்னா 6 மாசம் சிறை தண்டனை விதிக்காங்க. கண்டன போராட்டம், நிறைய மக்கள் வராங்க.
ஆனாலும் என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையும் அடக்குமுறையில நிப்பாட்டுறாங்க. இந்த நீல் சிலை உடைப்பு அப்படிங்கிறது, இந்த சிலையை உடைக்கிறது, இந்த சிலை பிரச்சனை இடையில ரொம்ப நாளா இருந்துச்சு. இப்பதான் கொஞ்ச நாளா இல்லை எனக்கு தெரிஞ்சு. முந்தி வந்து ஆகும்னு அந்த அந்த சிலையா தான் வைப்பாங்க, சிலையை உடைப்பாங்க, உடனே ஒரு பிரச்சனையாகும். இப்போ அதனாலேயே வெண்கல சிலைக்கு மாறினாங்க. இப்போ எந்த சிலை பிரச்சனையும் வரல எனக்கு தெரிஞ்சு, இப்போ ஒரு 2-3 இயர்ஸா. சரியா? சைமன் குழு புறக்கணிப்பு நான் சொன்னேன்ல, இந்த சைமன் குழு இந்த 28ல தான் பம்பாய்க்கு வராங்க. அப்போ 27 to 29க்குள்ள இந்த சைமன் குழு 28ல வாராங்கன்னு தெரிஞ்சு இதுல இருந்தே போராட ஆரம்பிச்சிட்டாங்க, சைமனே திரும்பி போ அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க தான் கொண்டு வந்து என்னன்னா இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ஒரு கமிட்டி அனுப்பிச்சிருவாங்க, உடனே ஒரு ஆட்களை போட்டு உடனே அது என்னென்னு அனலைஸ் பண்ணி அதை பார்த்து அதோட உடனே லாவா பாஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. நல்ல விஷயம்தான். நம்மளும் உடனே கமிட்டி போடுவாங்க, அந்த கமிட்டி காணாமலே போயிடும். தமிழ்நாட்டை பொறுத்தளவு இந்த கமிட்டி எங்க இருக்குன்னே தெரியாது. நிறைய சிபிஐ அமைப்பாங்க, சிபிஐக்கு போச்சுன்னு தான் இருக்கும். அதோட அந்த கேஸே மறந்துட வேண்டியதான் மக்கள். ஏன்னா மறதி ஒரு தேசிய வியாதிங்கிற மாதிரி போயிடும். சரியா? என்ன நடக்கு அப்படின்னா சென்னையில வந்து பிரம்மாண்டமா ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, சைமன் குழு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த சைமன் குழு வந்துட்டு போய் அறிக்கை சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ரெட்டையாட்சி முறையில இருந்து அதுக்கப்புறம் மாநிலங்களுக்கு தன்னாட்சி முறையை கொண்டு வந்தாங்க. சரியா? இந்த சைமன் குழுவை எதிர்த்து போராடினதுல யாரு அப்படின்னா பிரகாசம், முத்துராமலிங்க முதலியார், பகதச்சலம், இவங்களை எல்லாரையும் தடியடி. ஏன்னா போராட்டம் அப்படிங்கிறது அமைதியான முறையில நடக்கத்தட்டியும் பிரச்சனை இல்லை. துப்பாக்கி சூடு நடத்தி 3 பேர் காலி. அப்போ போராட்டம் தீவிரமாகுது, கருப்பு கொடி காட்டுறாங்க, சைமனை திரும்பி போன எதிர்ப்பு கொடுக்குறாங்க. திரும்பி சைமன் குழு 30ல முடிக்கிறதுக்கு முன்னாடி, 30ல தான் முடிக்கிறாங்க, 28 to 30 அந்த பீரியட்ல 30ல முடிக்கிறதுக்கு முன்னாடி திரும்பியும் வராங்க சைமன் குழு வந்துட்டு திரும்ப போறாங்க. அது எப்படின்னா பிப்ரவரி 29ல வந்துட்டு போறாங்க. அப்பமும் பூரணமா இது, ஏன்னா யாரோடையும் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது நான் கோஆபரேஷன். அதே மாதிரிதான் ஒத்துழைச்சாதான் ஒரு கமிஷனுக்குமே வந்து என்ன பண்ண முடியும்னா நம்ம வந்து இது பண்ண முடியும். ஒத்துழைச்சாதானே என்ன குறைகள் நிறைகள்ங்கிறத. இந்த சைமன் குழுவுக்கு அப்புறம் தான் காந்தியோட வட்டமேச மாநாடே நடந்துச்சு. முதலாம் வட்டமேசை மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாடு, மூன்றாம் வட்டமேசை மாநாடு. இந்த மாநாடுகளுக்கு அப்புறம் தான் மாநிலங்களுக்கு தன்னாட்சி கொடுத்தாங்க. தன்னாட்சி முடிஞ்சதோட இரண்டாம் உலக போர் வந்துருச்சு. இரண்டாம் உலக போருக்கு முடியையும் நமக்கு அடுத்த 2 வருஷத்துல சுதந்திரம் கொடுத்தாங்க. அதுல இருந்து நம்மளோட சுதந்திர ஆட்சி ஆரம்பிக்க ஆரம்பிச்சிச்சு. சரியா? இது வந்து இந்த போராட்டங்கள். இன்னும் 2-3 போராட்டங்கள் இருக்கு. அதோட முடிச்சு நம்ம இந்திய விடுதலை போராட்டத்தோட சுதந்திரத்தோட இந்திய சுதந்திர விடுதலை போராட்டத்துல தமிழ்நாட்டோட பங்கை முடிச்சுக்கணும்.